கரூரில் போலி ஆவணங்கள் மூலம் நிலம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு யுவராஜ், பிரவீன், ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ், சோபனா ஆகிய ஏழு பேருக்கு எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த புகாரை மேலக்கரூர் சார் பதிவாளர் கரூர் நகர காவல் நிலையத்தில் அளித்தார். இந்த வழக்கில் தன்னை சேர்க்கக்கூடும் என நம்பிய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரி மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து அவர் கரூரிலிருந்து மறைந்துவிட்டார். வழக்கு தற்போது சிபிஐ கண்காணிப்பில் உள்ள சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. விசாரணை விரிவடைந்த நிலையில் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது சகோதரர் சேகர் பெயர்களும் வழக்கில் சேர்க்கப்பட்டன. நில உரிமையாளர் சோபனாவின் தந்தை பிரகாஷ் மேலும் பதிமூணு பேருக்கு எதிராக புதிய புகாரையும் அளித்துள்ளார்கள். இதனையடுத்து வாங்கல் காவல் நிலையத்தில் ஆறு பிரிவுகளின் கீழ் புதிய வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நில மோசடி தொடர்பாக மே இருபத்தி மூன்றாம் தேதி அன்று விசாரணைக்காக விஜயபாஸ்கர் நேரில் ஆஜராகும்படி வருமான வரித்துறை சம்மன் அனுப்பியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.